ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குப்பா. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஸ்குவாடை பார்த்தா ரொம்ப அச்சமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த தொடர் எங்களுக்கு ரொம்பவே சவாலாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் இந்திய அணி நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வார்சஸ் இங்கிலாந்து வர இருபத்தி ரெண்டு தொடங்க போதுங்க. அஞ்சு போட்டி கொண்ட டி டுவெண்ட்டி தொடர். அது குறித்து இங்கிலாந்து அணியின் கேப்டன் ஜோஸ் பட்லர் பார்த்தீங்கன்னா சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. தொடர் குறித்தும் இந்திய அணி குறித்தும் அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, அந்த தொடருக்கான இந்திய அணி அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணி கேப்டன் ஜோஸ் பட்லர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய டி டுவெண்ட்டி அணி இந்திய அணி டி டுவெண்ட்டி அணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு யங்ஸ்டார் கொண்ட அணியாக இருக்காங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதில் ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவாக இருக்கட்டும், ஹர்திக் பாண்டியா இருக்கட்டும், அப்புறம் ஹர்தீப் சிங்காக இருக்கட்டும், இவங்க தான் வேர்ல்டு கப் வின்னர்ஸாக இருந்தாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாருமே யங்ஸ்டார் தான். அவங்களோட யங்ஸ்டார்ஸ் டீம் கொண்ட டீம் நல்லா இருக்குது, கொஞ்சம் அச்சமாகவும் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில் போய் இந்தியாவை வீழ்த்துன்றது சாதாரண விஷயம் கிடையாது. கண்டிப்பாக எங்களுக்கு இந்த தொடர் ரொம்ப ரொம்ப ஒரு சவாலாக இருக்கும். அந்த சவாலை நாங்கள் போயிட்டு இந்தியா போய் இங்கிலாந்து இந்தியாவில் போயிட்டு இந்தியாவை அடித்தா அதோட பெருமை எங்களுக்கு எதுவும் கிடையாது. கண்டிப்பாக நாங்கள் இந்தியாவை வீழ்த்த வீழ்த்த வேண்டியதுக்கான ப்ரிப்பரேஷன் இப்போ இருந்தே பண்ணிட்டு வரோம். கண்டிப்பாக இந்த தொடரை நாங்கள் வெல்றதுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கஷ்டப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜோஸ் பட்லர் பேசியிருக்காரு. இன்னும் வரவே இல்லை, அதுக்குள்ளே தலைவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அச்சமாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. எஸ், ஏன்னா அந்தளவுக்கு டீம் செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க. சவுத் ஆஃப்ரிக்காவில் போயிட்டு சவுத் ஆஃப்ரிக்காவே அடித்தாங்க. அந்த அளவுக்கு இதே யங் டீம் தான், வெறும் சீனியர் பேர் யாருமே இல்லை, வெறும் ஹர்திக் பாண்டியா, அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் மட்டும்தான். இவங்க ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு போய் அடிச்சாங்க டீமை. கண்டிப்பாக இந்தியாவில் நடக்கும்போது தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு போட்டியே பார்த்தீங்கன்னா ஈடன் கார்டன் நடக்குது நடக்க போகுது கொல்கத்தா. ரெண்டாவது போட்டி பார்த்தீங்கன்னா சென்னையில் நடக்க போகுது. அதனால் எல்லாமே இந்திய அணிக்கு ஃபேவரான பிச்சு தான், பேட்டிங் பிச்சு தான். கண்டிப்பாக இதில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி தொடரை வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்திய அணி யங்ஸ்டர் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா இருக்கட்டும், சஞ்சு சாம்சன், சேட்டன் சஞ்சு சாம்சன்லாம் என்ன அடி அடிக்கிறாருங்க. ரெண்டு ஹண்ட்ரட் சவுத் ஆஃப்ரிக்காவில் தொடர்ந்து, அதுவும் செம எப்படி சொல்கிறது, சஞ்சு சாம்சனோட பேட்டிங் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அவர் டேலண்ட்டுக்கு இப்போ தான் நிரூபிச்சுட்டு வந்துட்டு இருக்காருன்னே சொல்லலாம். அதே போல் இங் இளவீரர் பார்த்தீங்கன்னா ரிங்கு சிங்கா இருக்கட்டும், நிதிஷ்குமார் ரெட்டி இடம் பெற்றிருக்காரு, முகமது ஷமிலாம் நல்ல எல்லாமே ஒரு குவாலிட்டியான டீமாக தான் இருக்காங்க. கண்டிப்பாக சவு எப்படி சொல்கிறது, நம்ம சவுத் ஆஃப்ரிக்கா போய் அடிச்சிட்டோம், இங்கே போய் அடிக்குது என்னமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக இங்கிலாண்டை எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் நாலுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு தொடரை வெல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் பெர்ஃபார்மன்ஸ் யார் யார் பண்ணுறாங்க? ஆமாங்க, இதில் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சாம்பியன் ட்ராஃபியில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் இன்னும் சாம்பியன் ட்ராஃபி டீம் ஸ்குவாட் உள்ள நிறைய டீம் விட்டாங்க. ஆஸ்திரேலியா விட்டாங்க, ஆப்கானிஸ்தானு, அப்புறம் இங்கிலாண்டு, சவுத் ஆஃப்ரிக்கா அவங்க டீம்லாம் விட்டாங்க. பங்களாதேஷ் கூட அவங்களோட ஸ்குவாட் விட்டாங்க. இன்னும் இந்தியா தான் விடலை. இந்த சீரீஸில் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணால் கண்டிப்பாக அதில் இடம் பெறத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி இப்போ இங்கிலாந்து எதிர விளையாட போது அஞ்சு போட்டி கொண்ட டி டுவெண்ட்டி தொடர், அது யார் வெற்றி பெறுவாங்க, யார் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க, உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.